துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
ஐயோ முடியலையே கார்த்திக், சீக்கிரம் வாடா, என்னால வலி தாங்க முடியல. எங்கடா இருக்க, சீக்கிரம் வாடா.
டேய் வெற்றி, என்னாச்சு? அக்கா அங்கே இருக்காங்க. இல்லண்ணா, பெட்ரூம்ல இல்லண்ணா அக்கா. வேற எங்க இருக்காங்கன்னு தெரியலையே, எங்க இருந்து சவுண்ட் வருதுன்னு தெரியலண்ணா. வெற்றி, கிச்சன்ல இருந்தா சவுண்ட் வருது. அக்கா கிச்சன்ல இருக்காங்கன்னு நினைக்கிறேன். சரி, நீ போய் கார் எடுத்து ஸ்டார்ட் பண்ணிடு, நான் அக்காவை தூக்கிட்டு வரேன். சரியா? ஆ சரிங்கண்ணா, இந்த உடனே போறேன். இது குயிக்கா போடா, சீக்கிரம். ஆ சரிங்கண்ணா, இதோ போயிட்டேன்.
ஐயோ அம்மா வலிக்குதே, என்னால தாங்க முடியல கார்த்திக், சீக்கிரம் வா கார்த்திக், என்னால முடியல கார்த்திக்.
ஐயோ, அக்காவுக்கு ரொம்ப வலியால துடிக்கிறாங்க போல இருக்கே. இதோக்கா, இதோ வந்துட்டேன்.
ஆ ஐயோ வலிக்குதே அம்மா, முடியல கார்த்திக், என்னால முடியல கார்த்திக்.
ஐயோ அக்கா, என்னக்கா என்னாச்சு உங்களுக்கு? சரி இருங்கக்கா, கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, நான் உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன்க்கா.
முடியலடா கார்த்திக், என்னால வலி தாங்க முடியல, கொஞ்சம் சீக்கிரம் போ கார்த்திக்.
அக்கா ஒன்றும் இல்லைக்கா, ஒன்றும் இல்லை, நீங்கள் பயப்படாதீங்க, நான் கூடவே இருக்கேன்க்கா. இதோ போயிடலாம், கொஞ்ச நேரத்தில் ஹாஸ்பிட்டல் போயிடலாம்க்கா. நீங்கள் பய பயப்படாதீங்க, நான் இருக்கேன்ல கூட, நான் இருக்கேன்க்கா, கவலைப்படாதீங்க.
வா அம்மா, வலிக்குது வலிக்குதுடா கார்த்திக், முடியலடா.
அண்ணா அண்ணா என்னண்ணா ஆச்சு? தெரியலடா என்ன ஆச்சுன்னு. கூட்டிகிட்டு போயிருக்காங்க உள்ள. இன்னும் டாக்டரும் நர்ஸும் யாரும் வெளியில வரல. வந்ததுக்கு அப்புறம் தான் கேட்கணும். ஆமாம், நான் உன்னை பெரியம்மா பெரியப்பாக்கு கால் பண்ண சொன்னேன், பண்ணியா? ம் ஆமாண்ணா, பெரியம்மா பெரியப்பாக்கு பண்ணிட்டேன். அவங்க ஃபார்ம் ஹவுஸில் இருக்காங்களாம், வந்துட்டே இருக்காங்கண்ணா. நீங்கள் அத்தை மாமாக்கு கால் பண்ணிட்டீங்களா? ம் அத்தைக்கு கால் பண்ணிட்டேன், அத்தை வந்துட்டு இருக்காங்க. மாமாவை தான் ரீச் பண்ண முடியல. சரி, மறுபடியும் நான் ட்ரை பண்ணுறேன். என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் மாமா கால் பண்ணிக்கலாம். என்னண்ணா எனக்கு பயமாக இருக்குது, அக்காவுக்கு நல்லபடியாக குழந்தை பிறந்துடும் இல்லைண்ணா? டேய், அதெல்லாம் எதுவும் ஆகாது, அக்காவுக்கு நல்லபடியாக குழந்தை பிறந்துரும். இது பெயின் வர டைம் தானே, அதான் பெயின் வந்துட்டு இருக்க போல அவங்களுக்கு. அதெல்லாம் எதுவும் ஆகாது, நீ எதை நினச்சும் பயப்படாத. கொஞ்ச நேரம் அமைதியாக இரு, டாக்டர் வந்தோடனே என்ன ஏதுன்னு கேட்டுரும்.
எக்ஸ்கியூஸ் மீ, அமிர்தாவோட பேஷண்ட் அட்டெண்டர் யாரு?
சொல்லுங்க டாக்டர். நாங்கள் தான். என்னாச்சு அக்காவுக்கு இப்போ எப்படி இருக்கு?
என்ன சார், நீங்களாம் வீட்டில் தானே இருந்தீங்க, அவங்க என்ன பண்றாங்க ஏது பண்றாங்க நீங்க பார்க்கலையா?
இல்லை டாக்டர், என்னாச்சு? என்ன என்னாச்சு அவங்களுக்கு? டெலிவரி பெயின் தானே வந்துருச்சு.
அவங்களுக்கு இன்னும் டேட் இருக்குங்க, இது டெலிவரி பெயின் கிடையாது. ஆனா அவங்க கீழே விழுந்ததுல வயிற்றுல பலமா அடிபட்டிருக்கு, அதனால வந்த பெயின். ஆனா இப்போ நம்ம அவங்களுக்கு டெலிவரி பண்ணி ஆக வேண்டும். அவங்க கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் இருக்காங்க. அவங்க கீழே விழுந்ததுல பேபி வந்து வேற பொசிஷன்ல மாறி இருக்காங்க. அதனால நார்மல் டெலிவரிக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் கம்மி தான். ஆனாலும் நாங்கள் ட்ரை பண்றோம். சரி, அவங்களுக்கு கூட யாராவது லேடிஸ் இருக்காங்களா? லேடிஸ் யாராவது வந்திருக்காங்களா?
என்ன டாக்டர் என்ன சொல்றீங்க? அவங்க கீழே விழுந்துட்டாங்களா? இல்லை, அவங்க கீழே விழுந்ததான் நாங்கள் பார்க்கல. அவங்களுக்கு பெயின் வந்ததுனால தான் இப்படி ஆயிடுச்சோன்னு நினைச்சோம். சரி டாக்டர், இப்போ என்ன பண்றது?
ஒன்றும் இல்லை சார், நாங்கள் பார்த்துக்கிறோம். அவங்களுக்கு கொஞ்சம் கூட லேடிஸ் வேணும். உங்கள் வீட்டு லேடிஸ் யாரும் வரலைங்களா? கொஞ்சம் அர்ஜென்ட்டாக ஃபோன் பண்ணி வர சொல்லுங்களேன். எனக்கு அவங்க கொஞ்சம் கூட இருக்கணும். அது வரைக்கும் நான் நர்ஸை வச்சு மெயின்டைன் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் சீக்கிரம் உங்கள் வீட்டு லேடிஸை வர சொல்லுங்க.
டாக்டர், அவங்க வர கொஞ்சம் நேரம் ஆகும். நீங்க எமர்ஜென்சின்னு சொல்றீங்களே, கட்டாயம் லேடிஸ் இருக்கணுமா என்ன? நாங்க
நீங்கள் என்ன சார் வேணும் பேஷண்ட்டுக்கு?
தம்பிங்க, எங்க அக்கா தான் அவங்க.
என்ன சார் என்ன பேசுறீங்க? நீங்கள் ஹஸ்பண்டாக இருந்தால் கூட நாங்கள் கண்டிப்பாக அலோவ் பண்ணுவோம். நாங்கள் எதுக்கு லேடிஸ் ஒருத்தவங்க கூட வேணும்னு நினைக்கிறோம்னா, அவங்க வீட்டாளுங்க கொஞ்சம் அவங்க கூட இருந்தால் அவங்க கொஞ்சம் தைரியமாக இருக்கும். அப்போ அவங்களுக்கு டெலிவரி பார்க்க எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால தான் கூப்பிட்டேன். சரி சார், நீங்கள் கொஞ்சம் அர்ஜென்ட்டாக வர சொல்லுங்க அவங்கள. நான் அது வரைக்கும் நான் நர்ஸை வச்சு மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா?
வந்துருவாங்க டாக்டர், இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்க. நீங்க அதுக்குள்ள அக்காவுக்கு என்னவோ பார்த்துட்டு இருங்க டாக்டர். போங்க, அவங்க கத்திட்டு இருக்காங்க. கொஞ்சம் சீக்கிரம் பாருங்க டாக்டர், ப்ளீஸ் டாக்டர். முடிஞ்ச வரைக்கும் நார்மல் டெலிவரிக்கு பாருங்களேன்.
சார் நாங்களும் முடிஞ்ச வரைக்கும் நார்மல் டெலிவரிக்கு தான் சார் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். நைன்டி நைன் பர்சன்டேஜ் நாங்கள் நார்மல் டெலிவரி ஆகணும்னா நாங்களும் முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். சரி, நீங்கள் வந்தது உள்ள வர சொல்லுங்க லேடிஸை, நான் போய் பார்த்துட்டு இருக்கேன். ஆ இன்னொரு விஷயம் சார், அவங்க ஹஸ்பண்டையும் கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்லுங்க. இன்கேஸ் நார்மல் டெலிவரி எங்களால் முடியல, சி செக்ஷன் தான் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா எங்களுக்கு அவரோட சைன் வேணும். அதனால கொஞ்சம் வர சொல்லுங்க.
ஆ ஓகே டாக்டர், வந்துட்டு இருக்காங்க. நீங்க போய் அக்காவை பாருங்க டாக்டர்.
ஓகே சார், கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் வர சொல்லுங்க.
அண்ணா. ம் சொல்லுடா. என்ன என்னண்ணா அக்கா கூட யாராவது இருக்கணும்னு சொல்கிறாங்க. பெரியப்பா பெரியம்மா வர்றதுக்கு எப்படி ஒன் ஹவருக்கு மேலே ஆகிடும்ண்ணா. அது மட்டும் இல்லை, அத்தையும் சிட்டி ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க. அவங்களும் இங்கே வர்றதுக்கு எப்படியும் ரொம்ப நேரம் ஆகிடுமேண்ணா. என்னண்ணா என்னண்ணா பண்ணுறது? நானும் அதான்டா யோசிச்சுட்டு இருக்கேன். சரி, வீட்டில் இருக்க அத்தையாவது கூப்பிட்டு வரலான்னு பார்த்தா அது என்ன வேணாலும் ஏடா கூட பண்ணிடுமே, அதனால அதை கூட்டிகிட்டு வர முடியாது. சரி, நீ வெயிட் பண்ணு, நான் என் அத்தையை கூப்பிட்டு பார்க்குறேன். அவங்க கண்டிப்பாக வருவாங்க. நீ இரு, நான் அவங்களுக்கு கால் பண்ணுறேன். யாருண்ணா? அண்ணியோட அம்மா சொல்கிறீங்களாண்ணா? ம் ஆமாம், அவளோட அம்மாவை தான் சொல்கிறேன். சரி, அவங்க இங்கே வரும்போது நீ இங்கே இருக்காது, புரியுதா? ஆ சரிங்கண்ணா, அவங்க இங்கே உள்ள என்ட்ரானோடனே நான் கிளம்பிடுறேண்ணா. ம் சரிடா, கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இரு. சரி, நான் கால் பண்ணுறேன்.
சாந்தி, உன் ஃபோன் தான் அடிச்சிட்டு இருக்காப்ல இருக்கு, யாருன்னு பாரு. ஐயோ ஆமாங்க, நீ என் ஃபோன் தான் அடிச்சிட்டு இருக்கு, யாருன்னு தெரியலையே. இருங்க நீ பாக்குறேன். என்ன எதுக்கு இப்ப இந்த தம்பி கால் பண்றாப்ல நமக்கு? என்னன்னு தெரியலையே. சாந்தி, என்ன சாந்தி, யார் போன்ல போனையே பார்த்துட்டு இருக்க? யாருமா? அது ஒண்ணும் இல்ல நீ, எனக்கு கார்த்தி தம்பி ஃபோன் பண்றாப்ல, என்னன்னு தெரியலையே. என்ன சாந்தி இவ்வளவு கூலா சொல்லிட்டு இருக்க? எதனா எமர்ஜென்சியா கூட இருக்கலாம்ல, எடுத்து பேசு, என்னன்னு கேளு. இல்ல நீ எனக்கு பேசுறதுக்கு ஒரு தயக்கமா இருக்கு, அதான் எப்படி எடுக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். நீ இங்க பாரு சாந்தி, உனக்கும் கார்த்திக்கும் பிரச்சனை ஆனதுல இருந்து கார்த்திக் இது வரைக்கும் உனக்கு கால் பண்ணல, இப்ப திடீர்னு பண்றானா எதனா விஷயமா தான் இருக்கும். எது விஷயம் இல்லாம கார்த்திக் கால் பண்ண மாட்டாப்ல, அது உனக்கே தெரியும்ல, எடுத்து பேசு. ம் ஆமாங்க அண்ணி, எனக்கு புரியுது, ஏதோ பிரச்சனை தான் நினைக்கிறேன். அதான் எனக்கு ஒரு தயக்கமா வேற இருக்கே. நீங்க பாரு சாந்தி, இப்ப நீ பேசுறியா இல்ல நான் எடுத்து பேசவா? கூட போன நான் வேணா பேசுறேன். இல்ல இல்ல அண்ணி, இதோ நானே பேசுறேன் அண்ணி. சீக்கிரம் எடு, எவ்வளவு நேரம் ரிங் போயிட்டு இருக்கு. பாவம் அவன் எதுக்கு கால் பண்றானே தெரியல, எடுத்து பேசு. ஹலோ சொல்லுங்க தம்பி, எதுக்கு கால் பண்ணிருக்கீங்க?
இல்ல எதுக்கு கால் பண்ணனா, அமிர்தா அக்காவுக்கு வலி வந்துருச்சுங்க.
என்னப்பா என்ன சொல்ற? அமிர்தாக்கு வலி வந்துருச்சா? அமிர்தாக்கு இன்னும் டேட் இருக்கேப்பா.
ம் ஆமாங்க, எங்களுக்கும் தெரியும். அக்கா என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னு தெரியல, தவறி கீழே விழுந்துட்டு இருக்காங்க போல இருக்கு. வயிற்றுல அடிபட்டு இப்போ கொஞ்சம் கிரிட்டிக்கலா இருக்காங்க. டாக்டர் வேற சிசரியன் பண்ற மாதிரி தான் இருக்குன்னு சொல்றாங்க. அதான் எங்களுக்கு கொஞ்சம் பயமா இருக்கு.
என்னப்பா என்னப்பா இவ்வளவு கேர்லெஸ்ஸா இருந்திருக்கீங்க? சரிப்பா, எந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கீங்க?
இங்கதான் நம்ம ஊர்ல இருக்க கேஆர் ஹாஸ்பிட்டல்ல தான் சேர்த்துருக்கோம்.
ஓ அப்படியாப்பா, சரி நீ வை போன வை, நான் உடனே வரேன்.
ம் கொஞ்சம் சீக்கிரம் வர முடியுமா? ஏன்னா அம்மா அப்பா அத்தை யாருமே இல்லை, எல்லாரும் வெளியில போயிருக்காங்க. அவங்கெல்லாம் வர கொஞ்சம் நேரம் ஆகுமாமா. டாக்டர் வேற அக்கா கூட ஒரு லேடிஸ் இருக்கணும்னு சொல்றாங்க. எங்களுக்கு வேற யாரை கூப்பிடுறதுன்னு தெரியல, அதான் உங்களுக்கு கால் பண்ணேன்.
சரிப்பா, இதுல என்ன இருக்கு, ஏதோ நான் உடனே வந்துடுறேன். நானு நீ போன வைப்பா, நான் உடனே வரேன்.
ஆ சரி, நீங்க கிளம்பிருங்க, நான் வந்து உங்களை கூட்டிட்டு வரேன்.
இல்ல இல்லப்பா, நீ அமிர்தா கூடவே இரு. டாக்டர் இப்ப எதனா வந்து எதனா சொன்னாங்கன்னா நீ அங்கேயே இரு, நானும் எப்படியாவது வந்துருவேன் வந்துருவேன் கொஞ்ச நேரத்துல. நீ அங்கேயே இரு, கொஞ்ச நேரத்துல கிளம்பிடுவேன். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துல நான் ஹாஸ்பிட்டல்ல இருப்பேன் நானு. நீ வைப்பா, நீ அமிர்தா பத்திரமா பாத்துக்க, நான் உடனே வந்துடுறேன் சரியா? என்ன சாந்தி என்ன ஆச்சு? ஏன் உன் முகமே வாடி போயிருக்கு? என்ன என்ன சொன்னா கார்த்திக்? இல்ல அண்ணி, அதான் கார்த்திக் தம்பியோட அக்கா இருக்கால அமிர்தா, அவளுக்கு வலி வந்துருச்சாமா, ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்க. வீட்டாளுங்க யாரும் கூட இல்ல போல இருக்கு. டாக்டர் வேற யாராவது கூட ஒரு லேடிஸ் இருக்கணும்னு சொன்னாங்களாமா. அதான் கார்த்தி தம்பி எனக்கு கால் பண்ணிருக்காப்ல. சரிங்க அண்ணி, நான் ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போறேன், நீங்க கொஞ்சம் வீட்டை பாத்துக்கோங்க, நான் போயிட்டு வந்துடுறேன் அண்ணி. ஐயோ என்ன சாந்தி, சரி சரி நீ சீக்கிரம் கிளம்பு. அடக்கடவுளே, அருணும் வீட்டுல இல்ல, அரவிந்தும் இல்லையே. இவனுங்க யாராவது இருந்தாவது உன்னை கூட்டிட்டு போய் விட சொல்லலாம். இவனுங்களும் யாரும் இல்ல, வீட்டுல யார் இருக்கா? நம்ம அனன்யா மட்டும் தான் இருக்கா. அதான் நீ நானும் யோசிக்கிறேன். சரி நான் அனன்யாவே கூட்டிட்டு போறேன், அவ ஸ்கூட்டி ஓட்டுவாள்ல, அவளையே கூட்டிட்டு போய் விட சொல்றேன். ஏன்னா நான் இங்கேருந்து பஸ் பிடிச்சி போறதுக்குள்ள அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடும். வண்டியில போனா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துல போய் சேர்ந்துடலாம். நான் அனன்யாவே கூட்டிட்டு போறேன். அவசரத்துக்கு இது இல்லை பாத்தீங்களா, நான் அவளையே கூட்டிட்டு போறேன். நீ நல்லது சாந்தி, நீ இப்படி யோசிச்சதான் கரெக்ட். சரி நீ உடனே அனன்யா கூட்டிட்டு கிளம்பு போ. சரிங்க நீ இந்த கூப்பிடுறேன். அனன்யா, அனன்யா என்னம்மா சொல்லுங்க, கூப்பிட்டீங்க? ம் ஆமா அனன்யா, நம்ம கொஞ்சம் வெளியில போகணும், என்னை கொஞ்சம் கூட்டிட்டு போறியா? வண்டியை கொஞ்சம் எடு, நான் வரேன், என்னை கொஞ்சம் கூட்டிட்டு போய் விட்டுரு. ஆ சரிங்கம்மா, எங்க போகணுமா? நம்ம ஊருக்குள்ளார இருக்குல்ல அந்த கேஆர் ஹாஸ்பிட்டல், அங்கதான், அங்க கொஞ்சம் கூட்டிட்டு போ, சீக்கிரம் வா. ஏம்மா என்னம்மா ஆச்சு, உங்களுக்கு ஏதோ உடம்பு சரியில்லையா என்ன? அனன்யா கேள்வி கேட்டுட்டு இருக்கிறதுக்கு நேரம் இல்லம்மா, நீ முதல்ல அம்மா கூட்டிட்டு போ. நீ அங்க கூட்டிட்டு போனாலே உனக்கே தெரியும். நீ கொஞ்சம் சீக்கிரம் கூட்டிட்டு போ அம்மாவை. சாந்தி நீ கிளம்பு. சரிங்க சார், வாங்கம்மா, நான் வண்டி ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறேன். சரிம்மா நீ போயிட்டே இரு, நான் கொஞ்சம் துணிங்கெல்லாம் இருக்கு அதை எடுத்துட்டு வந்துடுறேன், நீ போ.
என்னாச்சு? ஏன் அம்மா இவ்வளோ பதட்டமா இருக்காங்க? யார் இருக்காங்க ஹாஸ்பிட்டல்ல? என்னன்னு தெரியலையே. சரி, நம்ம தான் போறோம்ல, போய் பார்த்துக்கலாம். ஏன்னா இப்போ நம்ம எந்த கேள்வி கேட்டாலும் நம்மளை திட்டுவாங்க. நம்ம போயே பார்த்துப்போம். சாந்தி, நீ போ, அங்கதான் இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த காட்டன் புடவைங்களாம். கொஞ்சம் அதை வரைக்கும் எடுத்துட்டு போ. நீ அங்கே போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணு. நான் என்னென்ன எடுத்துட்டு வரணுமோ எடுத்துட்டு வரேன். அதுக்குள்ளார அருணோ இல்லை அரவிந்த் யாராவது வந்துருவாங்க, அவனுங்களை கூட்டிட்டு நான் வரேன். சரியா? நீ போ. ஆமா நீ, நானும் அதான் நீ யோசிச்சேன். சரிங்க நீ, நான் போயிட்டு உங்களுக்கு ஃபோன் பண்றேன். நீங்க என்னென்ன எடுத்துட்டு வரணுமோ எடுத்துட்டு வாங்க. சரி சரி சாந்தி, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீ முதல்ல கிளம்பு. போ, வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். போ கிளம்பு. சரிங்க நீ, நான் கிளம்புறேன்.
சரிடா வெற்றி, நீ ஹாஸ்பிட்டலே இரு. இங்க எங்கன்னா இருந்துக்க, இவங்க கண்ணில் படாம. நீ வீட்டுக்கெல்லாம் போக வேணாம். ஏன்னா எதனா எமர்ஜென்சினா நம்ம உடனே பார்க்குற மாதிரி இருக்கணும். அதனால நீ இங்கேயே இரு, புரியுதா? ஆ சரிங்கண்ணா, நான் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கேன். ஹாஸ்பிட்டல் கேன்டீனில் இருக்கேண்ணா. நீங்கள் எதுனா எனக்கு உடனே கால் பண்ணுங்க, நான் வந்துடுறேண்ணா. ம், சரிடா, நீ கிளம்பு.
என்ன ஹாஸ்பிட்டல்ல மாமா இருக்காங்க, எதுக்கு இவர் வந்திருக்காங்க? அம்மா வேற எதுவும் சொல்லலையே, என்னவா இருக்கும்? ஒருவேளை மாமாக்கு எதனா? இல்லையே, அவருக்கு உடம்பெல்லாம் சரியாயிடுச்சு. அத்தைக்கா என்னன்னு ஒன்றும் புரியலையே. தம்பி
ஆ வாங்க. ம், நல்ல வேளை சீக்கிரம் வந்துட்டீங்க, ரொம்ப நன்றிங்க.
அதெல்லாம் இருக்கட்டும்ப்பா. இப்ப அமிர்தாக்கு எப்படிப்பா இருக்கு? எதனா டாக்டர் சொன்னாங்களா?
இல்லை, இன்னும் எதுவும் சொல்லலை. அப்போ உள்ளே போனாங்க, இன்னும் டாக்டர் யாரும் வெளியில் வரல. நானும் அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேங்க.
ஐயோ, அமிர்தா அன்னைக்கு வலி வந்துட்டு இருக்கு போல இருக்கு. அதான். Excuse me sir.
ஆ சொல்லுங்க டாக்டர். இப்போ எப்படி இருக்கு அக்காவுக்கு? பார்த்தீங்களா, செக் பண்ணீங்களா? இப்போ நார்மல் டெலிவரி ஆகுமா? ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்களா?
Sir cool cool. நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணிட்டோம். ஆனால் மேபி நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. மேபி பொசிஷன் கொஞ்சம் மாறி இருக்கு. நாங்கள் வீட்ல இருந்து யாராவது லேடிஸ் வர சொல்லியிருந்தேன், வந்துட்டாங்களா?
வந்திருக்காங்க டாக்டர். இதோ.
அம்மா டாக்டர்மா, நான் தான்மா. என்னம்மா என்னம்மா பண்ணணும் சொல்லுங்கம்மா. எங்க அமிர்தா பிள்ளை எப்படிமா இருக்கு? அம்மா நீங்க கொஞ்சம் உள்ள வாங்க. ஆ சரிங்கம்மா, வாங்க போலாம். அனன்யா, நீ இங்கே இருந்துக்க, இங்கே இருந்துக்க. நான் அம்மா உள்ள போயிட்டு உடனே வந்துடுவேன், புரியுதா? உடனே வந்துடுவேன். நீ இங்கேயே ஒரு ஓரமா இருந்துக்க. ம் சரிங்கம்மா, நான் இங்கேயே இருக்கேன். நீங்க போய் ஃபர்ஸ்ட் அமிர்தானியை பாருங்கம்மா. ம் சரிம்மா.
என்னடி, ஏன் அங்கேயே நிக்கிற? இங்க வா.
ம் வேண்டாம் மாமா, நான் இங்கேயே இருக்கேன். அம்மா வேற ரெண்டு மூணு வாட்டி அழுத்தமா சொல்லிட்டு போனாங்க, இங்கேயே இருந்துக்க இங்கேயே இருந்துக்கன்னு. நான் இங்கேயே இருக்கேன், பரவாயில்ல.
இங்க வாடி, நான் பாத்துக்கிறேன், இங்க வா.
என்ன மாமா என்னாச்சு அமிர்தா அன்னைக்கு? டெலிவரி பெயின் வந்துருச்சா?
இல்லடி, டெலிவரி பெயின்லாம் வரல. அக்கா கீழே விழுந்துட்டாங்களாம். இது டாக்டர் சொல்லி தான் எங்களுக்கே தெரியும். அக்கா கீழே விழுந்ததுனால வயித்துல கொஞ்சம் அடிபட்டுருச்சாமா, அதனால பெயின் வந்துருச்சுன்னு சொல்றாங்க. அதான் கொஞ்சம் பதட்டமா இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியலடி.
நீங்க மாமா நீங்க வருத்தப்படாதீங்க, அன்னைக்கு எதுவும் ஆகாது மாமா, நீங்க தைரியமா இருங்க.
ம், நானும் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கேன். அக்காவுக்கு மட்டும் எதுவும் ஆயிடக்கூடாது. அக்காவுக்கு மட்டும் எதுனா ஆச்சு என்னால தாங்கிக்க முடியாதுடி. அக்காவுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது.
அதெல்லாம் எதுவும் ஆகாது மாமா, அன்னைக்கு எதுவும் ஆகாது. நீங்க வேணா கொஞ்ச நேரத்துல பார்த்துட்டே இருங்களேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல குழந்தை பிறந்துருச்சுன்னு டாக்டர் வந்து சொல்லுவாங்க பாருங்க.
நீ சொன்ன மாதிரி நடந்ததுன்னா ரொம்ப சந்தோஷம் தாண்டி.
ம் கண்டிப்பா நடக்கும் மாமா. ஆமா, அத்தை மாமா பெரியம்மா இவங்கெல்லாம் எங்க மாமா? அப்புறம் கௌதமனால எங்க?
ஏன் யாரையும் காணோம்? எதுக்கு நீங்க அம்மாக்கு கால் பண்ணிருந்தீங்க?
இல்லைம்மா, அக்காவுக்கு டேட் இருக்குல்ல இன்னும், அந்த நம்பிக்கையில தான் அம்மா அப்பா வந்து ஃபார்ம் ஹவுஸ் கிளம்பி போயிட்டாங்க. அத்தை அவங்க சிட்டி ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிருக்காங்க அவங்க ஹெல்த் செக் பண்ணுறதுக்காக. சரி, இவங்கெல்லாம் வர ரொம்ப டிலே ஆகும் போல இருக்கு. இங்கே டாக்டர் வேற கூட ஒரு லேடிஸ் கண்டிப்பாக இருந்தே ஆகணும்னு சொல்லிட்டாங்க. அதான் எனக்கு உடனே ஞாபகத்துக்கு வந்தது என் மாமியார் தான். சரி ஃபோன் போடலாமேன்னு போட்டேன். பார்த்தா நான் விஷயத்த சொல்றதுக்கு முன்னாடி நான் வரேன்னு சொல்லிட்டாங்கடி. எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் ஃபோன் போட்டால் எடுக்க மாட்டாங்களோன்னு நினச்சேன். ஆனால் எடுத்து விஷயத்தை கேள்விப்பட்டவனே இந்த உடனே வந்து நின்றுட்டாங்க பாரு. நீதான் என் மாமியார்னு சொல்றது.
அம்மா எப்பவுமே அப்படிதான் மாமா, யார்கிட்ட சண்டை போட்டாலும் உடனே மறந்துடுவாங்க. அவங்க இப்ப கூட உங்ககிட்ட சண்டை போட்டிருக்காங்களான்னு எனக்கு தெரியல மாமா.
ம் புரியுதுமா. சரி எல்லாமே மாறும், பார்க்கலாம். ஆமா, எப்படி உன்னை கூட்டிட்டு வந்தாங்க?
ம் ஆமா மாமா, நீங்க எமர்ஜென்சின்னு சொல்லியிருக்கீங்க போல இருக்கு. வீட்டில் அருண் மாமாவும் இல்லை, அரவிந்த் மாமாவும் இல்லை, நிம்மியும் வெளியில போயிருக்கா. சரி நான் மட்டும் தான் இருந்தேன். நீ வண்டி எடு, நம்ம போயிட்டு வந்துடலாம், நீ என்னை இட்டுன்னு வந்து கொஞ்சம் விட்டுடு அப்படின்னாங்க. சரிங்க வாங்கன்னு சொல்லி நானும் கூட்டிட்டு வந்தேன். ஆனா அம்மா வீட்டில் எந்த விஷயமும் சொல்லலை. இங்க வந்து நானா பார்த்து தான் மாமா தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம் பரவாயில்லம்மா, என் மாமியார் நிறைய நல்லது செய்கிறாங்க. அதுல இதுவும் ஒன்று. இந்தோ என் பொண்டாட்டியை கூட்டிட்டு வந்திருக்காங்களே. எனக்கு கொஞ்சம் படபடன்னு இருந்தது. என் பொண்டாட்டியை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் தைரியமா இருக்குடி.
என்ன மாமா, எங்க அம்மா ஓட்டுறீங்களா?
சேச்சே, என் மாமியாரை போய் நான் ஓட்டுவேனாடி. அவங்க தங்கம், எப்படி கூப்பிட்ட உடனே வந்து நின்னாங்க பாரு. வேற யாரா இருந்தா என் ஃபோனை எடுக்கவே யோசிப்பாங்க தெரியும்ல. ஆனா நான் ஃபோன் பண்ண உடனே நான் விஷயம் சொன்னேன், அவ்வளோதான், உடனே இங்க வந்து நின்றுட்டாங்க பாரு. இதுதாண்டி என் மாமியாருன்னு சொல்றது. தங்கத்துக்கும் தங்கம்டி என் மாமியாரு.
ம் அது சரி மாமா, இப்பல இருந்தே மாமியாருக்கு ஐஸ் வைக்கிறீங்க அப்படிதானே?
சே சே, என் மாமியாருக்கு ஐஸ் வச்சுதான் நான் நல்லவன் நிரூபிக்கணுமா என்ன? என் மாமியாருக்கு தெரியும் நான் எப்படிப்பட்டவன்.
ஐ மாமா, குழந்தை பிறந்துருச்சுன்னு நினைக்கிறேன் மாமா.
ம் ஆமாண்டி, அழுகிற சவுண்டு கேக்குதுடி. குழந்தை தான் பிறந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
சார் கங்க்ராச்சுலேஷன், உங்க அக்காக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கான்.
குழந்தை பிறந்துருச்சா? அதுவும் ஆம்பளை பிள்ளையா? ரொம்ப சந்தோஷம் டாக்டர். ஆமா, அக்காவுக்கு இப்போ எப்படி இருக்கு?
உங்க அக்காவும் குழந்தையும் ரொம்ப நல்லா இருக்காங்க. உங்க அக்காவுக்கு நார்மல் டெலிவரியே கொண்டு வந்தாச்சு. இந்த இப்ப வந்தாங்க இல்லையா ஒரு அம்மா, அந்த அம்மா தான். அவங்களுக்கு கொஞ்சம் கை வைத்தியம் தெரியும் போல இருக்கு. அவங்களோட ஹெல்ப்னால தான் நார்மல் டெலிவரி பண்ண முடிஞ்சதுப்பா. இல்லைன்னா நாங்க சி செக்ஷன் தான் பண்ற மாதிரி இருந்தோம். நல்ல வேளை இந்த அம்மா வந்தாங்க. வந்ததுனால உங்க அக்காவுக்கு நார்மல் டெலிவரி ஆயிடுச்சு. குழந்தையும் அம்மாவும் ரொம்பவே நல்லா இருக்காங்க.
Thanks doctor, thanks thanks doctor. ஆமா, அக்காவை போய் பார்க்கலாமா?
ஆ இல்ல சார், ஒரு ஹாஃப் அன் அவர் ஆகும், வெயிட் பண்ணுங்க. குழந்தைய க்ளீன் பண்ணணும். அப்புறம் பேஷண்ட் வந்து மயக்கத்தில் இருக்காங்க. அவங்க கான்சியஸ்ல இருந்து வெளியில வரதுக்கு ஒரு ஹாஃப் அன் அவர் ஆகும். நீங்க ஹாஃப் அன் அவர் கழிச்சு போய் பாருங்க, ஓகேங்களா? நார்மல் வார்டுக்கு மாத்திருவாங்க, அப்புறம் நீங்க போய் பார்க்கலாம்.
Okay doctor, thanks doctor. நான் ஆஃப் அன் அவர் கழிச்சு போய் பார்க்குறேன்.
ஓகேங்க.
<laughs> ஏ பொண்டாட்டி.
நான் சொன்னேன்ல மாமா, அன்னைக்கு நார்மல் டெலிவரி ஆயிடும், சீக்கிரமா குழந்தை பிறந்துருன்னு சொன்னேன்ல, பாத்தீங்களா? நார்மல் டெலிவரி ஆயிடுச்சு, பாப்பாவும் நல்லபடியா பிறந்துட்டாங்க.
ஐயோ மாமா, என்ன பண்றீங்க? இது ஹாஸ்பிட்டல். அதுவும் இல்லாம அம்மா உள்ள போயிருக்காங்க. வெளியில வந்து நம்மளை இப்படி பார்த்தாங்க அவ்வளவுதான் மாமா, விடுங்க.
<laughs> இப்படி நல்லதான் நடக்கும்னு சொன்னேன். என் பொண்டாட்டிக்கு எதனா தர வேணாம், அதனாலதான் இப்படி. என் மாமியார் வந்து பார்த்தாலும் ஒரு கவலையும் இல்லை. அதான் மாமியார் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தானே இருக்காங்க. இதை என்ன புதுசா வேற பார்க்க போறாங்க? பார்த்துக்கலாம் விடுடி.
என்னது, அம்மா பார்த்துட்டு இருக்காங்களா? என்ன மாமா சொல்றீங்க?
இல்ல இல்ல, அதாவது நம்ம விஷயம்தான் அவங்களுக்கு தெரியுமே, அதனால நம்ம இப்படி இருக்கிறோன்றத பார்த்தா கூட அவங்க அதிர்ச்சி ஆக மாட்டாங்க. புதுசா எதுவும் அதிர்ச்சி ஆகிறதுக்கு இல்லைல்ல, அதை தாண்டி அப்படி சொன்னேன்.
ம், நான் கூட என்னமோ நினைச்சு பயந்துட்டேன் மாமா. அம்மா பார்த்துட்டு இருக்காங்கன்னோடனே ஒருவேளை நம்ம பார்த்துருப்பாங்களோ அப்படின்னு எனக்கே ஒரு டவுட் வந்துருச்சு மாமா.
பார்த்தாலும் ஒன்றும் இல்லடி, அதனால கவலைப்படாத சரியா? மாமா இருக்கேன், மாமா பார்த்துப்பேன், ஓகேவா? லவ் யூடி.
சரி போதும் போதும் விடுங்க. அம்மா வந்துட்டாங்கன்னா அவ்வளோதான், போதும் விடுங்க.
ம், நான் விடுறதெல்லாம் இருக்கட்டும். அப்புறம் நம்ம ப்ராசஸ் எப்போ ஸ்டார்ட் பண்றது?
நம்ம ப்ராசஸா? என்ன ப்ராசஸ் மாமா?
என்னடி என்ன ப்ராசஸ்னு அசால்ட்டா கேட்டுட்டேன். இதோ பாரு, அக்கா அழகா ஒரு ஆம்பளை பையனை பெத்துட்டாங்க, சிங்கம் மட்டும் வந்துருவான். நம்மளும் அடுத்து நம்ம ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணாதானே ஒரு பொம்பளை புள்ள பெத்தெடுக்க முடியும். அப்போதானடி நானும் எங்க அக்காவும் சம்மந்தி ஆக முடியும். என்ன இப்படியே அமைதியா இருந்தா எப்படி?
ம், அதுக்கு அதுக்கு இப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்க மாமா?
அதான்டி, உங்க அம்மா வேற ஹாஸ்பிட்டல் இருக்காங்க, இங்கே இருந்து எங்க அக்காவை பார்த்துக்கிட்டுமே. நம்ம போய் நம்ம ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணலாம்ல. இப்போல இருந்து ஸ்டார்ட் பண்ணாதானே அடுத்த பத்தாவது மாதம் ஒரு பொம்பளை பிள்ளை வரும். அதனால தான் சொல்கிறேன், போலாமா?
புது வீடு கட்டலாமா, அஸ்திவாரம் போடலாமா? நீ சூட்டும் பூவுக்காக நெடுங்கூந்தலாடுது. நீ வைக்கும் பொட்டுக்காக நடுநெற்றி.